Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டோரிமானில் வர டோரிட்டோ எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதை சில பேர் டோரா கேக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் 4 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து ஸ்மெல் ரொம்ப ஹெவியாக இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை மீடியம் சைஸில் ரவுண்டாக ஊற்றிக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சோம்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துடும், மறுபக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ உள்ள வைக்கிறதுக்காக நான் டைரி மில்க் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். இதை டபுள் பாயில் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேக் ரெடியாக இருக்குது, நம்ம சாக்லேட் ரெடியாக இருக்குது, நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கேக்கு மேலே நம்ம மெல்ட் பண்ண சாக்லேட்டை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி அது மேலே இன்னொரு கேக்கை வச்சு கட் பண்ணி எடுத்தால் அவ்வளவுதாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டோரிமானோட டோரிட்டோ ரெடி ஆகிடும். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி வேறு ரெசிபியில் பார்க்கலாம். டாடா.